சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், என்ன சோதித்து பாருங்க. எப்படி என்று பார்க்கும்பொழுது, ஆண்டவருடைய ஆலயத்திலே தசம பாகங்களை கொண்டு சென்று கொடுத்து வானத்தின் பலகணிகளை திறந்து கர்த்தர் ஆசீர்வாதங்களை பொழிந்து கொண்டிருக்கின்றாராம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம கடவுளை டெஸ்ட் பண்ண முடியுமா? அது எப்படி பிரதர், நாம எப்படி கடவுளை போய் டெஸ்ட் பண்றது? அவரே சொல்றாரு, என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்லி, Test me and see என்று சொல்லி ஒரு வசனத்திலே சொல்லுகிறார். அது எங்கே என்று பார்க்கும்போது மல்கியா 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே சொல்லுகிறார், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தில் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், என்னை சோதித்து பாருங்க. எப்படி என்று பார்க்கும்பொழுது, ஆண்டவருடைய ஆலயத்திலே தசம பாகங்களை கொண்டு சென்று கொடுத்து வானத்தின் பலகணிகளை திறந்து கர்த்தர் ஆசீர்வாதங்களை பொழிந்து கொண்டிருக்கின்றாராம். அத்தனை பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் பொழிய வேண்டும் என்றால் நாம செய்ய வேண்டிய காரியம் தசம பாகத்தை எடுத்து ஆண்டவரிடத்திலே கொடுக்க வேண்டும். என்ன பிரதர் அந்த தசம பாகம் என்பது? 10லே 100லே 10 மடங்கு முதல் கனியை கடவுளிடத்திலே கொடுக்க வேண்டும். காயினும் ஆபேலும் அங்கே காணிக்கை வைக்கிறார்கள். ஆனால் வேதத்திலே ஆராய்ந்து பார்க்கும்போது, இன்டென்சிவா படிக்கும்போது நமக்கு தெரியும், காயின் மிஞ்சி போனதை எடுத்துட்டு வந்து கடவுளிடத்துல வைப்பான். ஆனா ஆபேல் முதற்கனிகளை கொண்டு வந்து வைப்பான். அந்த மந்தையில இருக்கிற ஆடுகள்ல பழசை எடுத்துட்டு வந்து கொடுக்கறது இல்ல, முதற்கனிகளை கர்த்தரிடத்திலே கொடுக்கும் போது கர்த்தர் அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, லெஃப்ட் ஓவர் கடவுள்கிடத்துல கொடுக்க கூடாது, ஃபர்ஸ்ட கொடுக்கணும். பிரியமானவர்களே, அப்படி முதல் கனியை இன்றைக்கு கொடுக்கும் போது ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் பணமாகட்டும் பொருளாகட்டும் எது கொடுத்தாலும் first is for you Lord என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கொடுக்கும் போது அவர் அந்த இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை பார்த்து ஆசீர்வாதங்களை பொழிகின்றார். பிரியமானவர்களே, அப்போ கடவுளுக்கே நம்ம கொடுக்கணுமா? அப்படி இல்லை. இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். கடவுள் நம்ம கொடுக்கறதுனால மாத்திரம் அவர் கொடுக்கறதுனால மட்டும்தான் அவர் பணக்காரராக ஆகணும்னு அவசியம் இல்லை. சர்வ சிருஷ்டிக்கு எஜமானர் அவர். அவர் இருதயத்தை பார்க்கிறார்.
He is giving first preference to me என்று சொல்லி அந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அந்த நபரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தரிடத்திலே முதற் கனிகளை கொடுக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கேட்கின்ற நாங்கள் விழுந்து போகாதபடி கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து, கர்த்தாவே நாங்க உமக்கு முதற்கனிகளை கொடுத்து வாழ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.